பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
கடந்த சட்டசபை தேர்தலில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சட்டசபை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வென்றவர் ManojPandian. அதிமுகவை விட்டு OPS அணி பிரிந்ததும் அந்த அணியில் இருந்து வந்தார். OPS அணிக்கு தேவையான அனைத்து வித சட்ட ஆலோசனை வழங்கும் குழுவில் முக்கிய நபராக இருந்தார். சட்டசபை தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமெடுத்து வரும் நிலையில் இன்று திடீரென திமுக தலைமை அலுவலகமான அறிவாலயம் வந்தார். திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் சேர்ந்தார். அப்போது அமைச்சர் துரைமுருகன், திமுக எம்பி கனிமொழி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கடந்த சில வாரங்களாகவே OPS அணியில் ManojPandian அதிருப்தியில் இருந்து வந்திருக்கிறார். கச்சிதமாக காய் நகர்த்திய திமுக தேர்தலை மனதில் வைத்து மனோஜ் பாண்டியனை தங்கள் பக்கம் இழுத்துவிட்டது என்று அரசியல் நிபுணர்கள் சொல்கின்றனர். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவை நடத்தி வரும் OPS இப்போது டிடிவி தினகரன், செங்கோட்டையன், சசிகலாவுடன் இணைந்து அதிமுகவை கைப்பற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இப்படி ஒரு சூழலில்தான் அவரது நெருங்கிய நிர்வாகி ManojPandian விலகியிருக்கிறார். இது அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்த நகர்வாக பார்க்கப்படுகிறது. எம்எல்ஏவாக இருக்கும்போதே கட்சி தாவியதால் அவர் இன்று மாலை நான்கு மணியளவில் தனது பதவியை ராஜினாமா செய்யப்போவதாகவும் கூறப்படுகிறது. ManojPandian அதிமுக நிறுவன தலைவர்களில் ஒருவரான முன்னாள் சபாநாயகர் பி எச் பாண்டியனின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது.